ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்தில் ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டுட்ருக்கு. சரி, இதுக்கும் கமல் சாருக்கு என்னடா சம்மந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அதில் வந்து ஒரு ட்ரிபியூட் மாதிரி குணா படத்தில் நடந்த நிகழ்வுகள், அந்த கிளைமாக்ஸில் அந்த குணா கேவ்ஸில் நடந்த ஷூட் பண்ண விஷயங்கள் எல்லாம் போட்டுட்டு இளையராஜாவுடைய மியூசிக் வந்து போடும் பொழுது ஒட்டுமொத்த தியேட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ந்ததுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த லெவலுக்கு அந்த படத்தை ப்ரமோஷன், அவங்களுடைய அந்த ஒரு மூவிக்கான ஒரு மரியாதை அதெல்லாம் வந்து கமல் சாருக்கு அங்கே கிடைக்கும் பொழுது, இந்த கிரெடிட்லாம் கிடைக்கும் பொழுது வேறு மாதிரி இருக்குது. ஸோ தமிழ்நாடு மக்கள் கண்டிப்பாக டிசர்வ் ஆகலை கமல் சாரை. கேரளாவில் வந்து கொண்டாடுறாங்க கமல் சாருடைய ஒர்க்கை பார்த்து அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லையாங்க அந்த படம் பார்க்கும் பொழுது. அந்த மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்கான். ஒரு ஃபோன் கால் வர்றதில்லை, ஃபோனை பார்க்குறது கிடையாது, அப்படியே படத்தில் இன்வால்வ் ஆகி பயங்கரமாக பண்ணியிருக்காங்களாம் அந்த படம். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். நானும் வந்து பார்க்க போகிறேன். அந்த ரிவ்யூஸ்லாம் வந்து கேட்டுட்டு கேரளாவே அதிர்ந்திருக்கு அப்படின்னா சும்மாவா, நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ வேறு லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து என்னை பொறுத்த வரைக்கும் அப்டேட்டு மூவி என்னென்ன திருப்பி திருப்பி அதே தான் சொல்கிறீங்க, நிறைய பேர் வந்து அதான் கேட்குறீங்க. பட் நமக்கு வந்தது தான் நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ மார்ச் மாதம் தக் லைஃப் இருக்குல்ல, அந்த படத்துடைய ஷூட்டிங் பதினஞ்சு நாள் கமல் சாருக்கும் ஜெயம் ரவிக்கும் இடைப்பட்ட காட்சிகள் வந்து படமாக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இப்போ சும்மா இருக்காங்களான்னு கேட்டிங்களா? இல்லைங்க. இப்போ த்ரிஷா அவர்களுக்கும் துல்கர் சல்மான் அவர்களுக்கும் காம்பினேஷன் ஷாட் வந்து போயிட்டு தான் இருக்குது. கமல் சார் இல்லாத அந்த ஒரு போர்ஷன் வந்து இவங்க முடிக்கிறதுக்கான பிளான்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. மணிரத்னம் அதை வந்து ரொம்ப கீனாக வந்து வாட்ச் பண்ணி ரொம்ப சூப்பராக வந்து எடுத்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எப்படி தக் லைஃபுக்காக ஐஸ்வர்யா லட்சுமி அப்படின்றவங்க படத்தை தியாகம் பண்ணாங்களோ, மூணு படம் கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபா தியாகம் பண்ணாங்களோ, அதே மாதிரி ஜெயம் ரவி அவர்கள் தனி ஒருவன் டூ அந்த படம் இப்போ வந்து ஷூட் போகணுமா மார்ச் மாதம். அவர் தக் லைஃப்பில் வந்து இந்த மாதிரி திடீர்னு கமிட் ஆனவொடனே நான் இதை முடிச்சுட்டு வரேன், ஏன்னா அது வந்து ஓன் ப்ரொடக்ஷன் தான், அவங்க அண்ணன் தான் வந்து ப்ரொடியூசர் அப்படின்றதுனால கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கமல் சாருக்காக அதை தள்ளி போட்டிருக்காரு ஜெயம் ரவி அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் மேலே ஒரு பற்று, அவரும் வந்து கமல் சாருடைய வெறியன் அப்படின்றதுனால இதை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. So super. அடுத்து இந்தியன் டூ சரியான ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா. அதாவது மே மாதம் ஒன்பதாம் தேதி கல்கிங்கிறது உங்களுக்கு தெரியும். மேலே ஒன்பதாம் தேதி தான் இந்தியனும் ரிலீஸ் ஆகிருக்கு நைன்டீன் நைன்டி சிக்ஸில். ஸோ மே நைனில் இப்போயும் ரிலீஸ் பண்ணால் கொஞ்சம் சென்டிமெண்டல் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சங்கர் சரண் சொல்லியிருக்காராம். ஸோ ராஜமௌலி, அப்புறம் வந்து அந்த கல்கியோடைய இயக்குனர் பிரசாந்த் நீல், இவங்ககிட்டலாம் வந்து டிஸ்கஷன் போயிருக்கு போல, ஏன்னா அவங்க தான் வந்து டிசைட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கல்கிக்கு. ஸோ இப்போ எல்லாம் அறிவிச்சாச்சு, இப்போ திருப்பி மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா மே ஒம்போதுலேருந்து அந்த படத்தை மே இருபத்தி மூணாம் தேதிக்கு மாற்றிட்டாராம்.
இந்தியன் டூவை. இப்போதைக்கு அதுதான் வந்து அப்டேட். மே இருபத்தி மூன்று இல்லை மே முப்பதாம் தேதி படத்தோடைய ரிலீஸ் டேட் வந்து லாக் பண்ணிட்டாங்களாம். அது வந்து கமல் சார் கிட்டேருந்து ஓகே வாங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். டீசரை கட் பண்ணி காட்டிட்டாங்க. காட்டின பிறகு அவர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதில் இந்தியன் டூவோடைய ரிலீஸ் டேட்டை வந்து ஸ்டாம்ப் பண்ணி கூடிய சீக்கிரம் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த அப்டேட். ஸோ இந்தியன் டூ வேறு லெவலில் சீக்கிரமாக அப்டேட்ஸ் வந்து பேக் டு பேக் வரும் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. So I am very very happy for that அப்படிங்கிறது தான். ஒரு பக்கம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து போயிட்டு இருக்கு. அப்போ புஷ்பா டூ கூட இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ஆகஸ்ட்டில் தான் புஷ்பா டூ வர மாதிரி இருந்துச்சு. இந்தியன் டூ ஆகஸ்ட் பதினஞ்சு ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ அது வந்து அல்லு அர்ஜுன் கூட மோதலை, இது தனியாக தான் வந்து சிங்கமாக சிங்கிளாக வந்து இறங்க போகிறாரு கமல் சார் அப்படிங்கிறது தான். அடுத்து அமரன், இந்த படம் நிறையா கான்ட்ரவர்சிஸ். அந்த படத்தோடைய ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரலுக்கு தாண்டிரும், ஆனால் ரொம்ப தூரம் டிலே ஆகாதுன்ற மாதிரி டேரக்டர் சொல்லிட்டாரு. இப்போ என்ன அப்படின்னா பிஸ்மி இருக்கார்ல வலைபேச்சு டீம், அவங்க வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படின்ற பேரில் நியாயமான ஒரு கேள்வி கேட்டிருக்காருங்க. அதாவது மேஜர் முகுந்தோட வாழ்க்கையை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் எப்படி அந்த ஓ அந்த கெட்ட வார்த்தை வந்து பேசுகிறாரு, அதை வந்து நீங்கள் வந்து எப்படி நீங்கள் அனுபவிச்சிங்க? கமல் சார் உங்கள் மேலே வந்து அவ்வளோ தூரம் வச்சுருந்தோம், பட் நீங்களும் இந்த படத்தை அந்த இடத்தில் அவங்க வந்து ராஷ்டிரா ரைஃபிள்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இது மட்டும் கிடையாது, தமிழ்நாடு மட்டும் கிடையாது, எல்லா இடங்களிலிருந்தும் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி இந்த கெட்ட வார்த்தை புரியும் அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருக்காரு. இது லாஜிக்கலாக இல்லை. ப்ளஸ் ஒரு மேஜருடைய லைஃப் ஹிஸ்ட்ரி அப்படின்றதுனால அந்த கெட்ட வார்த்தையெல்லாம் வந்து போட்டிருக்க வேண்டாம், அது ஏன் கமல் சாரோட கவனிக்கலன்ற மாதிரி அந்த கேள்வி எழுப்பியிருந்தார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திரன் அவர்கள் மக்கள் நீதி மையத்தில் கமல் சார் அவர்களுக்கு எதிர்ப்பு வாக்குகள் கிடையாது, பிரச்சார வலிமை இருக்குது, அதனால் அவருக்கு வந்து நல்ல ஒரு ஓட் பேங்க் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இன்னொரு பக்கம் ஜெயலலிதாவுடைய பர்த்டே இன்னைக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லாருமே அவங்களுடைய ஃபங்க்ஷனில் அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்து ஒவ்வொரு விஷயம் மாண்பு முதல்வர் அம்மா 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 அம்மான்னு பம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கமல் சார் மட்டும் தென் தமிழகம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தமிழகம் என்னை வந்து இங்கே கூட்டு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க பேரை கூட மென்ஷன் பண்ணலங்க. ஸோ எந்த அளவுக்கு தைரியம் அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்து சவுக்கு சங்கர் இருக்கார்ல, அவர் வந்து இவர் எதுக்கு பகுதி நேர அரசியல்வாதின்னு சொல்லிட்டு மக்கள் மேலே வந்து பழி போட்டுட்டு இருக்காரு, எதுக்கு மக்கள் கிட்ட வந்து பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருக்காருங்க. ஆக்சுவலாக கமல் சாரோடைய பேட்டர்னில் எல்லாரும் கூடு கும்பிடு போடணும் அப்படின்றதற்காக அரசியல்வாதி தான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்திருந்தாங்க அப்படின்னா அதில் கமல் சார் வந்து ட்ராவல் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது முடியாது. சினிமா இப்படித்தான் இருக்க வேண்டும் சொல்லிட்டு ஒரு ஃபார்மேட் செட் பண்ணாங்க. உங்களுக்கு தெரியுமா? ரெண்டு ஃபைட் இருக்கணும், மூணு பாட்டு இருக்கணும், ஹீரோயின் கூட ஒரு ரொமான்ஸ் இருக்கணும், வில்லன் வந்து ரேப் பண்ணணும், சரியா? இந்த மாதிரி ஒரு சினிமா தான் வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
போயிட்டே இருந்துச்சு. அதில் கமலஹாசன் அப்படின்றவன் உள்ளே வந்து இப்போலாம் ஏன்டா பண்ணுறீங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு different different getup, different different வந்து இது. ஸோ நம்மள மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி மொட்டையை போட்டு ஆள வந்தான் அப்படின்ற மாதிரி ஒரு கெட்டப். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி மீசையை முறுக்கி விருமாண்டி அப்படின்றாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட பரிமாணங்கள் வந்து காட்டுறாரு. எல்லாம் பார்த்துட்டு மொதல் ஆன்னு அரண்டு போனவங்க சரிப்பா ஏதோ பண்ணுறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க. கரெக்டாக இதே நிலைமை தான் அரசியலுக்கும். சவுக்கு சங்கர் மாதிரி தற்குறிகளுக்கு இதெல்லாம் வந்து புரியாது. அவங்களுக்கு என்னன்னா முன்னர் அரசியல் என்ன பண்ணணும், மக்கள் கூடயே இருக்கணும், மக்கள் கூடயே பயணம் பண்ணணும், மக்கள் வரி பணத்திலே திங்கணும், மக்கள் போடுற காசே வந்து பார்த்தீங்கன்னா தின்னு தின்னுது ஏப்ப விட்டு மக்களுக்கு ஒன்றும் செய்யாமல் மக்களுக்கு நான் வந்து பண்ணுறேன், மக்கள்கிட்ட சில இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊரை ஏமாற்றிட்டு ஒரு வேலையை பார்க்குறவனுக்கு தூக்கி வச்சு கொண்டாடணும். இதே இது உங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், எலெக்ஷன் டேட்டுக்கு எனக்கு ஓட்டு போடுங்க, நீங்கள் ஆ எனக்கு நீங்கள் அந்த பொறுப்பை கொடுங்க, அது வரைக்கும் நான் உங்கள் பாசில் இருக்க மாட்டேன், என்னுடைய வருமானத்தில் நான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சாப்பிட போகிறேன், உங்களுடைய பணத்தை சுரண்ட மாட்டேன் அப்படின்ற மாதிரி உறுதிமொழி எடுத்து நேர்மையாக நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தன் காசு கொடுக்காம ஒருத்தன் வரான் அப்படிங்கிறப்ப ஐயோ இவன் இந்த ஃபார்மேட்டே மாத்துறான். ஒரு அரசியல் தான் எப்படா இருக்கணும், காலைல எந்திரிக்கணும், பேப்பர் படிக்கணும், ஜிம்முக்கு போகணும், மக்கள் பணத்தில் போய் அப்படி ஜாலியாக சுற்றணும், மக்கள் பணத்திலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பண்ணிட்டு நான் அரசியல்வாதியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு கூமுட்டை இல்லை மக்கள்கிட்ட திருப்பி கமல் சார் கேட்ட மாதிரி அதை எப்படி மக்களை கொஸ்டின் பண்ணுறான்றாங்க. மக்களை கொஸ்டின் பண்ணி தான் ஆகணும், சரியா? இவ்வளோ நாள் சவுக்கு சங்கர் உங்களுக்கு நான் ஆணித்தரமாக ஒரு வந்து ஒரு கேள்வி கேட்குறேன். இவ்வளோ நாள் நீங்கள் சொல்கிறீங்களே டிஎம்கே ஏடிஎம்கே மாற்றி மாற்றி போட்டாங்களே, அந்த மாதிரி மக்கள்கிட்ட உங்களால் ஒரு கேள்வி கேட்க முடிஞ்சா ஏன் நீங்கள் இந்த ரெண்டு கட்சிக்கு மட்டும் ஓட்டு போடுறீங்க? ஊழல் பண்ணுறாங்க ஏடிஎம்கே, டிஎம்கே ஊழல் பண்ணுறாங்க, பிஜேபி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஆள் கிடையாது ஏமாத்துறதுல. ஸோ இவ்வளோ பேருக்கும் நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்கீங்களே, ஏன் ஒரு நேர்மையாளன் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை யார் பேசுகிறான், எவன் கரெக்டாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மக்களும் ஏன் சிந்திக்க மாட்டீங்க? அந்த ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டீங்களா? நீங்கள் பெரிய அரசியல் விமர்சகர்னா அப்போ நாங்களும் உங்களை மாதிரியே வந்து ஆட்டு மந்தை ஆட்டம் ஒரு இடத்துல போய் ஓட்டை போடணுமா? அப்படிலாம் போட முடியாது. கமல் சார் எப்படி சினிமாவில் வந்து இப்படி ஒருத்தன் படம் எடுக்கிறான்டா அப்படின்னு சொல்லிட்டு பிரமிச்சு இப்போ வந்து தூக்கி கொண்டாடுறாங்களே, அந்த மாதிரி அரசியலும் கூடிய விரைவில் நடக்கும் அப்படிங்கிறதை மரியாதைக்குரிய சவுக்கு சங்கர் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு மேலும் புரியல அப்படின்னா நீ ஆட்டு மந்தையில் ஒரு ஆடாக இருக்க போறியா இல்லை தனிச்சு காற்றுக்கு சிங்கமாக இருக்க போறியா அப்படிங்கிறது உன்னுடைய கையில் தான் இருக்குது அப்படிங்கிறது கமல் சாருடைய பாயிண்ட். அதை புரிந்து கொண்டு மக்கள் வந்து நல்லா இருந்தாங்க அப்படின்னா அவங்க எதிர்காலம் சிறக்க போகிறது, இல்லாட்டி அடிமையாக இருக்க போகிறார்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.